அனைவருக்கும் வணக்கம் நான் கோயம்புத்தூர் வேதர்மன் சந்தோஷ் கிருஷ்ணன் புயல் சின்னம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போது பாண்டிச்சேரி வழியாக கிராஸ் ஆகி கோயமுத்தூருக்கு வர்ற மாதிரி இருக்குது ஸோ இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோயமுத்தூர் வழியாக நம்ம கொங்கு மண்டலம் வழியாக வந்து இந்த புயல் சின்னம் வந்து பயணிக்க போகுது ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரெயின்ஸ் பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ஹெவி ரெயின்ஸ் அதிகமாக எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது ஸோ கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு நீலகிரி நாமக்கல் சேலம் கரூர் அனைத்து கொங்கு மா மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மிக கனமழைன்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினைஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஸ்டம் சைக்ளோன் போனப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது சென்டிமீட்டர் ரெக்கார்டாக இருக்குது கோயம்புத்தூரில் மற்ற ஏரியாவில் பார்த்திங்கன்னா அரௌண்டு டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ரெக்கார்ட் ஆகிருக்கு ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹெவி பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கொங்குமல்லத்து வழியாக பார்த்திங்கன்னா அதிகமாக சைக்ளோன்ஸ் பாஸ் ஆகாது ரொம்ப ரேர் ஆக்சுவலாக ஸோ இது மாதிரி பாஸ் ஆகும்பொழுது அதிக கனமழை இருக்கும் குறிப்பாக சொல்லப்போனிங்கன்னா நம்ம நீலகிரியில் வந்து அதிக கனமழை இருக்கலாம் முப்பது சென்டிமீட்டர் அல்லது நாற்பது சென்டிமீட்டர் வரை வழக்கம் கூட எதிர்பார்க்கலாம் கரெக்டாக மாய்ச்சர் ட்ராப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிழக்குலேருந்து வர ஈரப்பதமான காற்று வந்து நம்ம நீலகிரியில் சந்திக்கும் பொழுது மேகனமழை இருக்கலாம் நீலகிரியில் வந்து ஃப்ளட்டிங் பயங்கரமாக இருக்கலாம் லேண்ட்ஸ்லைட்ஸ் இருக்கலாம் ஸோ நீலகிரி மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று டிசம்பர் இந்த மூணு நாட்கள் பார்த்திங்கன்னா போகிறத த தவறுங்க அங்கே இருக்கிற மக்களும் கொஞ்சம் பாதுகாப்புன்னு இருங்க கோயம்புத்தூரை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்ம சிட்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அண்டர் பாசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளட்டாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோவாக தான் பெய்யும் அதாவது கிராஜுவலாக இன்டென்சிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் மில்லிமீட்டர் பெர் ஹவர் அந்த மாதிரி தான் பெய்யும் ஸோ கண்டினியூஸாக டவுன் போஸ்ட் இல்லாமல் பேரங் உங்களுக்கு சென்னையில் அளவுக்கு ஃப்ளட்ஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை ஆனால் அண்டர் பாசஸ் எல்லாமே ஃப்ளட்ஸ் ஆகிற பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு ரெயின்ஸ் இருக்கும்போது நம்ம நொய்யல்லையும் தண்ணி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது நொய்யல் க கரையோரம் இருக்கிற மக்கள் வந்து மெம்பி கொஞ்சம் இப்போ சேஃபாக இருக்கலாம் ஸோ ரெயின் வந்து அதிக அதிகமான மலைக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து நம்ம கொங்கு தான் இருக்குது எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா புயல் வந்து கடலுக்கு அந்த சைடு தான் இருக்குது இங்கிட்டு கடல் இல்லை எப்படி இங்கிட்டு இருக்குது என்ன பார்த்து உங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் வந்து அந்த சைடு தான் கடந்து போவோம் இங்கிட்டு வர மாதிரி எதுவும் சொல்லலை இப்போ வானிலை ஆய்வு மையம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ப்ரை ப்ரையாரிட்டி வந்து நம்ம கோஸ்டல் அது கடலோர பகுதிகளுக்கு தான் கொடுப்பாங்க ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கு எதிர்பார்க்கலாம் அங்கே கரை கிடக்கும் பொழுது இப்போது பாண்டிச்சேலேருந்து கிழக்கே வந்து மையம் கொண்டுள்ளது ஸோ அங்கே கரை கிடக்கும் பொழுது உங்களுக்கு அங்கே தான் வந்து உள்ள ஹெவியன்ஸ் இருக்கும் ஸோ இங்கே கோயம்புத்தூருக்கு வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிரும் நம்ம அங்கே முப்பது நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு இருபது சென்டிமீட்டர் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியும் ஸோ ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் வீக் ஆயிரும் புயல் வந்து நம்ம இப்போ செங்கல் புயல்னு இப்போ பேரிட்ருக்காங்க நம்ம வானிலை ஆய்வு மையம் ஸோ அது கிராஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் வலு வள இழந்துடும் வலு விழுந்துங்கும்போது நம்ம டிப்ரஷன் சொல்லுவாங்க காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த நிலையில தான் வந்து நம்மளுக்கு வரும் ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு அங்கே வந்து உங்களுக்கு விண் டேமேஜ் இருக்கும் காற்று டேமேஜ் இருக்கும் ஒரு செவன்ட்டி டூ நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் வந்து வீசுகிறதுக்கு பாசிபிட்டிஸ் இருக்குது இங்கே வரும்போது நம்ம காற்று பதிப்பு அதிகமாக இருக்காது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேதல காசு காற்று வீசலாம் அது உங்களுக்கு நார்மலாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் வீசுகிற காற்று தான் ஆனால் வீசும் வீசும்பொழுது கொஞ்சம் டேமேஜ் இருக்கலாம் ஒரு சில இடங்களில் ம மரம் உடஞ்சி விளக்கலாம் அந்த மாதிரி பாசிபிட்டிஸ் இருக்குது ஸோ இந்த மாதிரி தான் சான்ஸ் ஆக்சுவலாக இந்த கோயில் வழியாக இத்தனை வருஷம் கழித்து இந்த மாதிரி புயல் வர்றதுக்கான காரணம் சேஞ்ச் இருக்கா கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்ல முடியாதுங்க இது மாதிரி வரது ரேர் ஆக்சுவலாக அது சொல்ல போனீங்கன்னா ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருடம் ஒரு ஈவெண்ட் தான் ஆக்சுவலாக இந்த மாதிரி சிஸ்டம் வந்து வந்திருக்கு இதே மாதிரி வந்திருக்கு இதில் ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ஈவெண்ட்டில் நடக்கலாம் அந்த மாதிரி தான் ஈவெண்ட் ஆக்சுவலாக அது ஸோ இந்த குளோபல் வார்மிங் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புயலோட வ வலுவை இன்க்ரீஸ் பண்ணுது முதல்லாம் பார்த்திங்கன்னா கரை பொழுது வந்து தீவிர இருந்து உள்ளுக்கு நல்லா சீக்கிரம் வலு இழந்துடும் ஸோ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சரி நல்லா இன்டென்சிஃபையாக கிராஸ் ஆகுது கிராஸ் ஆகும்போது இன்டென்சிஃபை ஆகுது உள்ளுக்கு வந்து வரும்போது நம்ம லோ ப்ரெஷராக இப்போ இருக்கு ஃபஸ்ட்டாக இருந்திருக்கும் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா டிப்ரெஷன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்குது வலு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடு கூடுதல் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு அதனால் வந்து ரொம்ப ஹெவி ரேன்ஸுங்கிறது பண்ண முடியாது சேம் இதை கார்லேட் பண்ண முடியாது இப்போ இந்த க்ளவுட் பஸ்ஸுங்கிற ஒரு இஷ்யூஸ் போயிட்டுருக்கு ஏன்னா எல்லா இடத்துலையுமே அதீத ரொம்ப அதீத மழை வருது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை சரி இப்போ ரீசெண்டாக வயநாட்டில் கூட அந்த மாதிரியான க்ளவுட் பஸ் நடந்து டிசாஸ்டர் நடந்ததெல்லாம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி க்ளவுட் பஸ் ஏதாவது இங்கே நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கா க்ளவுட் பஸ்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சில மணி நேரங்களில் வந்து மிக கனமழை பெய்கிறது அது பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் வந்து அதிகமாக நடக்கும் உங்களுக்கு தென்மேற்கு பருவ பருவமழைங்கிறது பெரிய டைனமிக்ஸ் ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து வட வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கும் அக்டோபர் டு டிசம்பர் வடகிழக்கு பருவமழை காலம் ஜூன் டூ செப்டம்பர் தென்மேற்கு பருவமழை காலம் அப்போ தான் அதிகமாக தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் அதிகமான வாய்ப்புகள் ஆக்சுவலாக ஸோ வடகிழக்கு பருவமழை காலத்தில் புயல் சலனங்கள் வச்சு தான் ரெயின்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக அந்த மாதிரி பொழுது அது க்ளவுட் பஸ்ஸுன்னு சொல்ல முடியாது அந்த புயல் சின்னம் வந்து நம்ம நம்ம ஏரியா வரும்பொழுது மழை வந்து உங்களுக்கு நார்மலாக ஒரு பதினஞ்சு சென்டீட்டரில் இருபது சென்டிமீட்டர் பேயுங்கிறது நார்மல் தான் ஸோ அது காமன் தான் ஆக்சுவலாக க்ளவுட் பஸ்ஸுங்கிறது உங்களுக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு மணி நேரத்தில் கொட்டுறதான் இந்த சிஸ்டம் பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூருக்கு அந்த மாதிரி கொட்டுங்கிறது நான் எதிர்பார்க்கல பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இருக்கும்னா உங்களுக்கு காலையிலேருந்து வந்து வந்து லைட்டு மாடரேட்டாக மழை பெஞ்சிட்டே இருக்கும் ஓவர் தி பீரியட் ஆஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டு ஃபார்ட்டி எயிட் அவர்ஸ் தான் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நான் எதிர்பார்க்குறேன் ஸோ ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த ரெயின்ஃபால் நம்ம நம்ம கோயம்புத்தூருக்கு இருக்காது ஸோ அதனால் நம்ம வெள்ள பாதிப்புகள் வந்து அந்த சென்னை அளவுக்கு நம்மளுக்கு இருக்காது அந்த மரது இருக்குது